Vairanenjam, Vairanenjam.
ஐயோ, அது வந்து அம்மா தண்ணி வைக்க மறந்துட்டு இதை எடுத்துட்டு வரேன்.
தண்ணி தண்ணி எல்லாம் கொண்டு வந்து வைக்க மாட்டியா?
போறேம்மா.
தண்ணி எடுத்துட்டு வந்துட்டோமா, எடுத்துட்டு வந்துட்டோமா. குடிங்கம்மா குடிங்கம்மா, மெல்ல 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 குடிங்க. இந்த வீட்டில் அவ்வளோ பெரிய டைனிங் ஹால் இருக்கும்போது இந்த அம்மா எதுக்கு திருட்டுத்தனமா இங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு? இன்னைக்கு ஏதோ ஒரு பஞ்சாயத்து இருக்கு.
டேய், என்னடா யோசனை? போடா.
ஏன் நாங்க போன பிறகு மிச்சம் மீதி சாப்பாடு வாயில எடுத்து அடிக்கலாம்னு பாக்குறியா? என்ன ஆன்னு சொன்னாக்கா மாதிரி வாயை பப்பரக்கான்னு திறந்துக்கிட்டு இருக்க. இதே மாதிரி ரோட்ல போகாத, ஆட்டோக்காரன் சின்ன சந்தா இருக்கேன்னு நினைச்சு பார்க் பண்ணிட போறான்.
போடா.
சரி.
டேய்.
அம்மா,
இப்ப நான் சாப்பிட்டதை நீ பாத்தியா?
ஆமா, நீங்க சாப்பிட்டீங்க, நான் பார்த்தனே.
நல்லா யோசிச்சு சொல்லு, நான் சாப்பிட்டதை நீ பாத்தியா?
ஒரு நிமிஷம். ஆமா, சாம்பார் ரசம் மோர் தயிர்னு வாரி அடிச்சிங்களப்ப.
யாரடி இவன் மண்ணா இருக்கா?
மண்ணா?
அம்மா, அவன் என்ன மாதிரி கற்பூரமா? இவன் கறி துண்டு கூட கிடையாது, விசிறுனா பத்திக்க வாழை தண்டு பத்தவே பத்தாது.
டேய், நான் சாப்பிட்டதை நீ பாத்தியா?
என்னம்மா, நான் தானே கொண்டாந்து வச்சேன், நல்லா மூக்கு பிடிக்க தின்னீங்களா?
ஏய் ஏய், எடு அந்த சவுக்க.
அம்மா, எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்குமா, எனக்கு கண்ணு தெரியுமா தெரியாதான்னு ரொம்ப குழப்பமா இருக்கு.
டேய், புரியுற மாதிரி நான் சொல்றேன்.
யார் நீ?
நான் தான்டா.
விளங்கிடும்.
இத பாரு, காலையிலிருந்து அம்மா விரதம், கொலை பட்னியா கிடக்குறாங்கன்னு யார் கேட்டாலும் சொல்லணும். என்ன?
எதுக்கு?
எதிர்கேள்வி கேட்காம சொன்னதை மட்டும் செய். இப்ப சொல்லு, நான் சாப்பிட்டதை நீ பாத்தியா?
எதுக்கு வம்பு? நான் பார்க்கல, நான் பார்க்கல.
சரி, யாருக்கும் தெரியாம ஏய்.
எடுத்து வித்துருவா. ஆமா.
இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வை, புரியுதா?
சரிம்மா.
வாடி.
ஒழுங்கா இருந்துக்க.
வேலைக்காரியா இருக்கும் போதே எவ்வளவு ஆணவம். இப்ப எதுக்கு இந்த பட்டினி நாடகம்னு புரியலையே. புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறாங்களே. எதுவா இருந்தாலும் கிளைமேக்ஸ் ஆளுக்கு வந்தானாகணும், என்னன்றதை பார்ப்போம். இதெல்லாம் வேற எடுத்து வைக்கணுமா? சமைச்சது மொத்தம் இங்க தானே இருக்கு.
ஏன்னு வாயை வலிக்க மாதிரி சிரிச்சு.
சுட்டும் விழிச்சுடரே, சுட்டும் விழிச்சுடரே, என் உலகம் உன்னை சுற்றுதே.
அற்புதமா பெர்ஃபார்மன்ஸ்.
Cool down, cool down.
மாமா மெசேஜ் வந்திருக்குது பாரு.
காமெடி பண்றது அவ்வளவு ஈஸி இல்ல.
முற்றிலும் மாறுபட்ட மானாட மயிலாட.
ஐயோ, என்னம்மா?
அத்தை என்னாச்சு? அத்தை
இதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு?
ஒண்ணும் இல்லையா? ஏன் முகமெல்லாம் வாடி இருக்கு?
உடம்பு சரியில்லை சித்தி.
எல்லாம் உங்களாலதான் தம்பி.
என்னாலயா? நான் என்ன பண்ணேன்?
ஆமா, இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தியா, அம்மா விரதம் இருக்காங்க உங்களுக்காக. ராத்திரி நிலா வந்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிடுவாங்களாம்.
எனக்காக விரதம் இருக்கு? எதுவுமே சாப்பிடாமலா?
ஆமா, காலையில இருந்து பச்சை தண்ணி கூட பல்லுல படல தம்பி.
ஆஹா, அட பாவிகளா, கமுக்கமா கொட்டிக்கிட்டு கதையா விடுறீங்க. நாட்டுல இப்படிதான் பல பேர் விரதம் இருக்காங்க போல் இருக்கு. விநாயகா, இது உனக்கு தான் வெளிச்சம். அக்கா ஆமா ஆமா, அம்மா சாப்பிட்டத நான் பார்க்கவே இல்லை.
சொல்லுடா.
ஏன் இந்த விரதம் எல்லாம்? எதுக்கு உடம்புக்கு எடுத்துக்கிறீங்க? பாருங்க, முகம்லாம் சோர்ந்து போயிருக்கு.
என் பிள்ளைக்காக எந்த கஷ்டத்தையும் தாங்கிக்கிற சக்தி எனக்கு இருக்கு. வைரத்துக்காக எத்தனையோ பொண்ணுங்களை பார்த்தோம், எதுவுமே சரியா அமையல. அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணு அமையணும், சீக்கிரமா கல்யாணம் நடக்கணும்னு அந்த விநாயகரை வேண்டிக்கிட்டு ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்திக்கும் விரதம் இருந்தேன். என் வேண்டுதலை அந்த அப்ப நிறைவேத்தி sakthi மாதிரி ஒரு நல்ல பொண்ண என் பிள்ளைக்கு கொடுத்திருக்கான்.
அது சரி அதான் உங்க வேண்டுதல் நிறைவேறிடுச்சுல, அப்புறம் எதுக்கு விரதம் எல்லாம்?
காரணம் இருக்கு நந்தினி, காரணம் இருக்கு. என்னை பத்தி யார் என்ன நினைச்சாலும் சரி, என் மனசறிஞ்சு நான் எந்த தப்பும் செய்யல. இருந்தாலும் என் மனசுக்குள்ள ஒரு உறுத்தல். என் புள்ள வைரம் சரியான விவரம் இல்லாம புத்தி இல்லாம இருக்கிறதுக்கு நானும் ஒரு காரணம் ஒண்ணு. அதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணணும். என்ன பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். மறுபடியும் அந்த விநாயகர் காலில் விழுந்துட்டேன். sakthi இப்ப வைரத்துக்கு படிப்பு சொல்லி கொடுத்துட்டு இருக்கா. அவனுக்கும் 4 பேர் மாதிரி புத்தி வரணும், அறிவு வரணும். யார் செஞ்சாங்களோ என்னவோ, என் ரெண்டாவது மருமகளுக்கு கரு கலைஞ்சு போச்சு. அது பரவாயில்ல, இந்த வீட்டோட முதல் வாரிசு என் மூத்த பிள்ளை வைரத்தோடதா தான் இருக்கணும். sakthi க்கு சீக்கிரமே குழந்தை பிறக்கணும். பாட்டிங்கிற சந்தோஷத்தை நான் அனுபவிக்கணும். இந்த வேண்டுதலை நீதான் நிறைவேற்றணும்னு விநாயகரை தொடர்ந்து 41 சங்கடகர சதுர்த்திக்கு விரதம் இருக்க போறேன். வினை தீர்க்கும் விநாயகர் கண்டிப்பா என் வேண்டுதல் நிறைவேற்றுவாரு. sakthi மாசமா இருக்கிற நல்ல செய்திய நம்ம எல்லாருக்கும் சொல்வா. அது மட்டும் இல்ல sakthi, நான் நினைக்கிறது மட்டும் நடந்துட்டா வடபழனி முருகனுக்கு தங்கத்தேர் இருக்கிறதாவும் வேண்டிட்டு இருக்கேன்.
எப்படி பிட்டு ஓடுது பார்.
அம்மா, நீங்க கடவுள் மேல வச்சிருக்க பக்தியை விட இந்த குடும்பத்து மேலையும் வைரையாவு மேலையும் தான் அன்பும் பாசமும் அதிகமா வச்சிருக்கிறீங்க. என்னடா
வாயில போறேன்.
இந்த பாருங்கம்மா, அன்னைக்கு என்னடானா தான் மருமக நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் கையிலேயே சூடத்தை ஏத்திக்கிட்டீங்க. இன்னைக்கு என்னடானா வைரையா நல்லா இருக்கணுங்கிறதுக்காக பட்னி கிடந்து உங்களை நீங்களே வருத்திக்கிறீங்க. நினைச்சு பார்க்கும்போது என்னால தாங்க முடியல, அழுகையா வருதுவா.
அத்தை, உங்களை மாதிரி மாமியார் கிடைக்கிறதுக்கு நாங்க கொடுத்து வச்சிருக்கணும். சுட்டு போட்டா கூட உங்க குணம் இந்த வீட்டுல ஒரு சிலருக்கு வராது. பெருமையா இருக்கு அத்தை உங்களை நினைச்சா.
பெருமையில எனக்கு எதுக்குமா, இது என் கடமை.
அடடா, சாரிம்மா.
சித்தி, நீங்க என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேள், ரொம்ப நன்றி. sakthi, நீ கூட சித்திக்கு நன்றி சொல்லு. அப்புறம் சித்தி, எனக்கு அறிவு வரணும் புத்தி வரணும்லாம் நீங்க பகவான் அண்ட வேண்டிட்டீங்களோ இல்லையோ, அதே மாதிரி நான் மனுஷன் ஆனோன்னு வேண்டிக்கோங்க.
உனக்கு என்னடா குறைச்சல், நீ குழந்தை மாதிரி.
ஆமா சித்தி, நீங்க எனக்கு சித்தியா கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
என்ன உன்னால அங்க நிக்க முடியலையா? மனசாட்சி உறுத்தி இருக்கும், அதான் தாங்க முடியாம இங்க ஓடி வந்துட்டேன், அப்படித்தானே? அத்தை பாத்தியா அவங்களுக்கு எவ்வளவு நல்ல மனசுன்னு. அவங்கள போய் நீ எதிரே நினைக்கிற. நீயும் வைரமாமாவும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அவங்க விரதம் இருக்காங்க. நீ எங்க, அவங்க எங்க? என்னதான் இருந்தாலும் வைரமாமா மூத்த தரத்து பிள்ளை, அவங்க சொந்த பிள்ளை ஏன் வீட்டுக்காரர். அவர் குழந்தைய நீ கருவிலே அழிச்ச, அத கூட மறந்துட்டு உனக்கு குழந்தை பிறக்கணும்னு வேண்டியிருக்காங்க பாரு, அதுதான் உங்க நல்ல குணம்.
நீ மனுஷங்களை நல்லா புரிஞ்சு வச்சிருக்க, எனக்கு தான் அந்த பக்குவம் இல்ல.
எதுக்கு எடுத்தாலும் இப்படி குதர்க்கமா பேசுறல்ல, அதனாலதான் நீ அப்படி இருக்க, நான் இப்படி இருக்கேன். பணத்தாசைதான் உன் புத்தியை மறைச்சிருச்சு. எது சொன்னாலும் மண்டையில ஏறாது. இத பார், இனிமேலும் என்னால பொறுமையா இருக்க முடியாது. இனியாவது திருந்தி அத்தை சொல் பேச்சு கேட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல மருமகளா இருக்க முயற்சி பண்ணு. அப்படி நீயா திருந்தல, நான் திருத்த வேண்டியிருக்கும்.
நீ வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிற நந்தினி, போக போக விஷயம் அது உனக்கே புரியும். அன்னைக்கு உனக்கு ஆறுதலா துணையா நான் இருப்பேன்.
ஏன் மாமா இப்படி பண்ண? ஏன் இப்படி பண்ண? உன் கூட பிறந்த அக்கா பொண்ணுனா சின்ன வயசுல இருந்தே எனக்கு நீதான்னு சொல்லி சொல்லி வளர்த்தாங்க. நானும் என் மனசுல பேராசைய வளர்த்துக்கிட்டேன். என் பொண்ணுக்கும் தம்பிக்கும் எல்லா பொருத்தமும் இருக்கும்னு மகேஸ்வரன் உன் பேருக்கு ஏத்த மாதிரி எனக்கு மகேஸ்வரின்னு பேர் வச்சாங்க. எல்லாத்தையுமே மறந்துட்டியே மாமா. நான் என்ன தப்பு பண்ணேன்? எனக்கு ஞாபகம் தெரிஞ்ச நாள்ல இருந்து உன்னை மாமா மாமான்னு சுத்தி வந்தனே, அது தப்பா? இல்ல நீதான் என் புருஷன்னு ஊரு முழுக்க சொல்லி என் உயிருக்கு உயிரா நேசிச்சனே, அது தப்பா? புரியல மாமா, புரியல. நம்ம ரெண்டு பேருக்கும் நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சு. மகேஸ்வரன் மகேஸ்வரின்னு ஜோடியா பேர் போட்டு ஊர் முழுக்க பத்திரிக்கை கொடுத்தாச்சு. இன்னும் 4 நாள்ல நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம். அதுக்குள்ள அதுக்குள்ள எவ்வளவு ஒருத்த கட்டிட்டு வந்து நிக்கிறியா மாமா? தாங்கிக்க முடியல மாமா. ஒரு ஒரு பொண்ணுக்கு இதை விட வேதனை வேற என்ன இருக்க முடியும்? மனசு உடைஞ்சு போச்சு.
மகேஸ்வரி, என்னையும் கொஞ்சம் பேச விடுறியா?
என்ன பேச போற? சமாதானம் சொல்ல போறியா இல்ல காரணம் சொல்ல போறியா?
புரிஞ்சிக்காம பேசாத. நீ தானே சுத்தி சுத்தி வந்த. என்னைக்காவது உங்ககிட்ட நான் தப்பா பேசிருக்கேனா, தப்பா பழகிருக்கேனா? ஒரு நிமிஷம் கூட உன்னை என் பொண்டாட்டிய நினைச்சு கூட பார்க்க முடியல. கோகிலா எனக்கு பிடிச்சிருந்தது, ரெண்டு பேரும் காதலிச்சோம், தப்பு பண்ணிட்டோம். என்னையே நம்பி வந்த, என்னையே உயிருக்கு உயிரா நேசிச்ச ஒரு அப்பாவி பொண்ண அம்போன்னு விட்டுட்டு எப்படி உன் கழுத்துல சந்தோஷமா என்னால தாலி கட்ட முடியும் சொல்லு?
ஏமாமா இப்ப இவ்ளோ நியாயம் சொல்றியே? நம்ம ரெண்டு பேருக்கும் நிச்சயதார்த்தம் முடிஞ்சு போச்சு. அதுக்கு முன்னாடியே இந்த விளக்கமும் காரணமும் சொல்லிருக்க வேண்டியதானே? இவ்ளோ நாளா ஊமையா இருந்து என் எதிர்காலத்தை இருட்டாக்கிட்டியே.
எங்க சொல்ல விட்டாங்க உன் அப்பாவும் அம்மாவும்? அவங்களா முடிவு பண்ணி, அவங்களா நிச்சயம் பண்ணி, அவங்களா கல்யாணத்துக்கு நாள் குறிச்சு இப்ப பத்திரிக்கை வரைக்கும் அடிச்சிருக்காங்க. என்னதான் பேசவே விடலையே. இப்ப சொல்லிதான் உங்க அம்மா அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி வீட்டையே ரெண்டு பண்ணிருப்பா. அதான் யார்கிட்டயுமே சொல்லாம கோகிலாவை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன். என் பக்கம் நின்னு யோசிச்சு பாரு, நான் செஞ்சது சரின்னு படும். என்னை விட ஒரு நல்ல புருஷன் உனக்கு கிடைப்பான். என்ன மறந்துடு.
இங்க பாரு, எனக்குன்னு பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்துட்டா. தயவு செஞ்சு பழைய நினைப்போட என்கிட்ட பழகாத. என்ன விரும்பின அந்த நினைப்போட மாமான்னு கூப்பிடாத. மனசை மாத்திக்கோ, தயவு செஞ்சு என்ன மறந்துடு. அதான் உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது.
கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல நீ இந்த வார்த்தையை சொல்லுவேன்னு. இங்க பார், எந்த வாய் உன்னை மாமான்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னியோ, இனிமே நான் பேசவே மாட்டேன். உன்கிட்ட மட்டும் இல்ல, யார்கிட்டயும் வாய் திறந்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன். ஊமையா இருக்க போறேன். உன்னை மாமான்னு கூப்பிட முடியாத குரல் யாருக்குமே கேட்க கூடாது. ஏன் எனக்கே கேட்க கூடாது. என்னைக்கு நீயா வந்து மகேஸ்வரி என்ன மன்னிச்சுடு, நான் உன்னை ஏமாத்திட்டேன், வா கல்யாணம் பண்ணிக்கலான்னு என் கழுத்துல 3 முடிச்சு போடுறியோ, அன்னைக்குதான் பேசுவேன். அதுவும் என் வாயில இருந்து வர்ற முதல் வார்த்தை உரிமையோட, மனசு நிறைய ஆசையோட உன்னை மாமான்னு கூப்பிடுறதா இருக்கும். இன்னையில இருந்து இந்த மகேஸ்வரி மௌன விரதம். உன் மனசு மாறுற வரைக்கும்.
மகேஸ்வரி,
எத்தனை வருஷமானாலும் உனக்காக நான் காத்திருப்பேன் மாமா. நீ வருவ, அந்த கோகிலாவை தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு நாள் என்கிட்ட வருவ. அன்னைக்கு ஒட்டு மொத்தமா என் மனசுல தேக்கி வச்சிருக்கிற அத்தனை வார்த்தையையும் உன் முன்னாடி கொட்டி தீத்து பேசுவேன். அது வரைக்கும் யார் சொன்னாலும் நான் பேச மாட்டேன் மாமா. இந்த மகேஸ்வரி ஊமையாத்தான் இருப்பா.
ஹலோ
ஹலோ மாமா, நான் sakthi பேசுறேன்.
சொல்லு sakthi, நல்லா இருக்கியா? வைரம் நல்லா இருக்கானா?
நல்லா இருக்காரு மாமா, பக்கத்துல தான் இருக்காரு. பேசுறீங்களா?
ஆ கொடு, பேசுறேன்.
அப்பா எப்படிப்பா இருக்கேள்?
நான் நல்லா இருக்கேன்டா, நீ நல்லா இருக்கியா?
நான் ரொம்ப நன்னா இருக்கேன். sakthi என்ன ரொம்ப நன்னா பாத்துக்கிறப்பா. அப்பா எப்பப்பா வருவேள்?
நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கூடிய சீக்கிரம் வந்துடுவேன்டா.
சீக்கிரம் வாங்கப்பா, எனக்கு உங்களை பார்க்கணும் போல இருக்குப்பா.
எனக்கு தான்.
இருங்க, நான் sakthi அண்டை கொடுக்குறேன்.
ஆ கொடு கொடு.
ஹலோ சொல்லுங்க மாமா.
அங்கே எந்த பிரச்சனையும் இல்லையம்மா?
இல்ல மாமா, அத்தை இருக்கும்போது எனக்கு என்ன பிரச்சனை?
அதானே.
மாமா, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு தான் நான் ஃபோன் பண்ணேன்.
கேளுமா.
இன்னில இருந்து அவரை நம்ம கம்பெனிக்கு கூட்டிட்டு போலான்னு இருக்கேன்.
ஆஹா.
அங்கேயும் இங்கேயும் கூட்டிட்டு போனதானே மாமா அவருக்கும் நம்ம பிசினஸ பத்தி தெரியும், உலக விவரமும் தெரியும். அவரை நம்ம கம்பெனி கூட்டிட்டு போறதுக்கு உங்க அனுமதி வேணும் மாமா.
ஏன் அனுமதி எதுக்குமா? அது வைரத்தோட கம்பெனி, தாராளமா கூட்டு போமா.
அதுக்கு இல்ல மாமா.
என்னம்மா தயக்கம்? ஓஹோ, வைத்தீஸ்வரிகிட்ட சொல்லணுமா? சரி, பக்கத்துல இருந்தா கொடு.
அத்தை பக்கத்துல தான் இருக்காங்க, பேசுங்க மாமா.
சரி சரி கொடு.
மாமா பேசணுமா?
என்னங்க?
சொல்லு வைத்தீஸ்வரி, நல்லா இருக்கியா?
இங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க வேலை வேலைக்கு சாப்பிட்றீங்களா?
ஆ
மாத்திரையெல்லாம் ஒழுங்கா எடுத்துக்கிறீங்களா?
அம்மா, என் உடம்பு நல்லா இருக்கு. எதுக்கு மாத்திரை? இங்க வந்த வேலையும் நல்லா போயிட்டு இருக்கு. sakthi சொன்னா இந்த மாதிரி வைரத்தை கம்பெனி கூட்டு போனோன்னு. நல்லபடியா அனுப்பிச்சு வைமா. என்ன ஒண்ணுமே பேசாம இருக்க?
அது ஒண்ணும் இல்லைங்க, வைரத்துக்கு ஆஃபீஸ் கம்பெனி இதுக்கெல்லாம் போய் பழக்கம் இல்லை, அதான் யோசனையா இருக்கு.
அம்மா, பழக்கம் இல்லைன்னு வீட்லயே வச்சுக்கிட்டு இருந்தா பழக்கம் எப்படிம்மா ஏற்படும்? என்ன இருந்தாலும் ஒரு நாள் அவன் அந்த கம்பெனியை போய் பார்த்துக்கணும்ல, அவனுக்கு அதில் உரிமை இருக்கே. இது வேறுமா, sakthi கூட போறா இல்ல, வைரம் முன்ன மாதிரி இல்லை, கரெக்டாக இருப்பான், தைரியமாக அனுப்பிச்சு வை. சரி, ஃபோனை sakthi கிட்ட கொடு.
மாமா.
இது வேறு sakthi, உங்கள் அத்தை கிட்ட சொல்லிட்டேன், வைரத்தை கூப்பிட்டு போ. அங்கே ஏதாவது பிரச்சனைன்னா உடனே எனக்கு ஃபோன் பண்ணு.
ரொம்ப சந்தோஷம் மாமா. அப்போ வச்சுட்டுமா?
ஆ வச்சிருமா, வச்சிரு.
ஏன் sakthi, வைரத்தை ஆஃபீஸ் கூட்டிட்டு போகணும்னா என்கிட்ட கேட்க வேண்டியதானே? அதென்ன எதுக்கு எடுத்தாலும் உங்க மாமாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்க?
என்ன அவசரம் இருந்தாலும் எனக்கு உடனே ஃபோன் பண்ணுன்னு மாமா சொல்லியிருந்தார் அத்தை.
நீ ரொம்ப புத்திசாலி sakthi.
சரியா சொன்னேன் சித்தி, sakthi ரொம்ப புத்திசாலி தான் உண்மையிலேயே.
ஆபீஸ்க்கு போனோம்ல?
ஆமா.
நீங்க போய் ரெடி ஆகுங்க.
சரி, நான் போய் ரெடி ஆயிடுறேன், நீயும் சீக்கிரமா ரெடி ஆயிடு. நான் போய் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன் சித்தி.
அப்போ ஒரு முடிவோட தான் இருக்க. முதல்ல வைரத்துக்கு படிப்பு சொல்லி கொடுத்த, இப்போ ஆபீஸ் கூட்டிட்டு போற.
அதுல உங்களுக்கு சந்தோஷமே இல்லையா அத்தை? என்னதான் என் வீட்டுக்காரர் மூத்த தாரத்து பையனா இருந்தாலும் தாய் ஸ்தானத்துல இருந்து அவருக்காக நீங்க விரதம் இருக்கீங்க, தங்கத்தேர் இழுக்க போறீங்க. இதெல்லாம் நீங்க செய்யும் போது பொண்டாட்டியா அவருக்கு படிப்பு சொல்லிக் கொடுத்து ஆபீஸ்க்கு கூட்டிட்டு போக கூடாதா?
நல்லா பேசுற.
கொஞ்சம் கொஞ்சம் உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டதுதான். நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, sakthi சாதாரணமானவ இல்ல, சொன்னது செய்வான்னு.
அப்போ புருஷனும் பொண்டாட்டியும் ஜோடியா சேர்ந்து கம்பெனிக்கு போறீங்க.
நீங்க வேணாலும் வாங்க அத்தை, எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்ல.
நான் எதுக்கு அங்கெல்லாம்? ஆசைப்படுறவன் நீ, போயிட்டு வா. காலம் எல்லாத்தையும் உனக்கு புரிய வைக்கும்.
நீங்க சொல்றதுக்கான அர்த்தம் எனக்கு புரியுது அத்தை. யார் எனக்கு என்ன கஷ்டம் கொடுத்தாலும் என் வீட்டுக்காரருக்காக எதையும் ஃபேஸ் பண்ற தைரியம் எனக்கு இருக்கு அத்தை. என்னதான் நீங்க சிரிச்சு பேசினாலும் உங்க கண்ணுல இருக்கிற பயத்தை நான் பார்த்துட்டேன் அத்தை. இது போதும். ஆனா இதுதான் ஆரம்பம். போக போக இந்த சக்தியை பத்தி நீங்க புரிஞ்சுப்பீங்க. முதல் நாள் உங்க புள்ளைய கூட்டிட்டு ஆபீஸ்க்கு போறேன், உங்க ஆசீர்வாதத்தோட. வரட்டுமா அத்தை?
பாத்தீங்களா தம்பி, இதுக்கு மேலேயே அம்மா பேச்ச கேட்டுக்கிட்டு சும்மா இருந்தீங்க மொத்த குடுமையும் அவங்க கைக்கு போயிடும். விடாதீங்க தம்பி, சந்தோஷமா கம்பெனிக்கு கிளம்பி போற சக்தியும் வைரமும் உசுரோட திரும்பி வீட்டுக்கு வரக்கூடாது. முடிச்சிருங்க தம்பி, ரெண்டு பேரும் கதையும் முடிச்சிருங்க. அப்பதான் எப்பவும் ராஜாவா நீங்க இந்த வீட்டுல இருக்க முடியும்.
பொறுத்திருந்து பாருங்க.